ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 115. Open பண்ணா போன பாட்டுல உசோப் கிட்ட இந்த மாதிரி லூஃபி செத்து போயிட்டான்னு சொன்ன உடனே அவன் செம்ம காண்டானால அவன் கத்து கத்துன்னு கத்திடுவான். நீ பொய் சொல்ற, லூஃபி எல்லாம் அப்படி சாகுற ஆளே கிடையாது, அது மட்டும் இல்லாம இங்க மண்ணுல சுத்திட்டு இருக்க மாங்கா மடைனாலெல்லாம் லூஃபிய தோக்கடிக்கவே முடியாது அப்படி இப்படின்னு பயங்கரமா கத்துவான். சாப்பருமே அங்க ஒரு செகண்ட் ஸ்டன் ஆகி தான் நிப்பான். அவன் ஒரு நாள் கிங் ஆஃப் the பைரட்டா மாற போறவன். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு இத்து போன செத்து போன இடத்துல எல்லாம் அவன் சாகறதுக்கு வாய்ப்பே இல்ல. பொய்யா சொல்ற மூக்கு நீட்ட மூஞ்சூருன்ன உடனே அவ விழுந்து விழுந்து சிரிப்பா. King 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 of the பைரட்டான்னு. இவன் மட்டும் சிரிச்சா பரவாயில்லையே, மிஸ்டர் போரும் கூட சேர்ந்து சிரிப்பான். அவன் சும்மாவே இழிச்சவாய மாதிரி இழிச்சுக்கிட்டே இருப்பான். இல்ல இப்படி வேற சொன்னா சிரிக்காம இருப்பாங்களா? உசோப்பெல்லாம் காண்டாகி பல்ல கடிப்பான், வாயில இருந்து ரத்தமா வரும். உடனே அவ வேணும்னு வெறுப்பேத்துற மாதிரியே பேசுவா. அதாவது இந்த கிராண்ட் லைனை பத்தி தெரியாதவனுங்க தான் இந்த மாதிரி லூசுத்தனமா வந்து அடிபட்டு சிக்கி சின்ன பின்னமாயி சாவானுங்களாமா. அப்படித்தான் இப்ப அவனும் செத்து போயிருக்கான். அவனுக்கு இந்த இடத்த பத்தி ஒழுங்கா தெரியல போல. கண்டிப்பா அவன் ஒரு முட்டா பயலா தான் இருக்கணும் அப்படி இப்படின்னு பச்சை பச்சையா திட்டுவா. உசோப்பு செம வெறியாகி அவனுக்கு மண்டை சூடாகி, கேட்டியா சாப்பரு, இவங்கள வச்சு செய்யணும்னு அவ யாரு யார வச்சு செய்யறான்னு பாத்துடலான்னு மறுபடியும் உசோப் காலை புடிச்சு சர்ருன்னு இழுத்துட்டு போவான். இந்த டைம் நம்ம உசோப்ப சாகடிக்கவே போறாளாமா. அவ போற வேகத்துக்கு நம்மால கண்ணுல இருந்து தண்ணியா வரும், அந்த அளவுக்கு வேகமா போவா. அப்படி போனவ அங்க இருக்க செவுத்துல போய் ஒரு இடி, மூக்கு மூஞ்செல்லாம் சரியா அடி விழுமா. சோ அதனால ரத்தம் தெரிச்சிரும். அந்த டைம் மிஸ்டர் போர் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பான். கிறிஸ்துமஸ் ரெடியாரு, அடுத்து நான் உன்கிட்ட தான் கொண்டு வர போறேன், பேட்டை வச்சு வெளுத்திரும்பா. அவங்கிட்ட இருக்கிறது 4 டன் வெயிட் உள்ள பேட்டு, அதை வச்சு அடிச்சான்னா என்ன ஆவறது நம்மால நிலைமை. டாப்பர் எப்படியாச்சும் அவனை காப்பாத்தணும்னு வேகமா போவான். ஆனா அந்த குந்தாணி அதுக்குள்ள வேகமா போயிருவான். உசோப்பு வந்த வேகத்துக்கும் மிஸ்டர் போர் ஓங்கி அடிச்ச வேகத்துக்கும் நம்மால அப்படியே தெரிச்சிருவான். அட தெரிச்சா கூட பரவாயில்லையே, மண்டையில இருக்க எலும்பு என் மூக்கெலும்பு கூட சல்லி சல்லியா நொறுங்கிருச்சு. டாப்பர் ஐயோ உசோப்பு உசோப்புன்னு கத்திக்கிட்டே வருவான். நம்மால அப்படியே பிளைங்ல சுத்திக்கிட்டே வந்து கீழே பத்தனை விழுவான். அவன் விழுந்ததுக்கே அந்த இடம் புகை மண்டலம் ஆயிரும். இதுல ஏதோ பெருசா காமெடி பண்ண மாதிரி ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதாவது வீக்கான ஆளுங்க எப்பவுமே வீக்கு தானாமா, அவங்களால எப்பவுமே எதுவுமே பண்ண முடியாது, அதுங்கெல்லாம் வேஸ்ட் ஃப்ளோன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவா. சாப்பர் செம காலில் வந்து நிப்பானா. வந்துட்டியா கண்ணா, அடுத்து உனக்கு தான், இப்ப நாங்க அடிக்க போற அடியில உன்னை அடுத்த உலகத்துக்கே நாங்க அனுப்ப போறோம்பா. அதுவும் இப்ப அடிச்சாலே உசோப்பு அந்த கோழைக்கு என்ன பண்ணுமோ அதே தான் உனக்குன்னு வேற சொல்லி சிரிப்பா. சாப்பர் காண்டா கத்துவான் உசோப்புன்னு கோலை இல்லைன்னு. அவன் ஃப்ரெண்ட் அப்படி பேசுறான் இல்லைன்னு அவனுக்கு கொலை வெறி. அந்த டைம் அவன் செமையா ஷாக் ஆவான். என்னன்னு பார்த்தா அடிச்சு தெரிச்சு விழுந்தானே நம்ம உசோப்பு, அவன் அப்படியே எந்திரிச்சு நிப்பான். என்னங்கடா இது நிக்குதும்பாங்க. அப்பதான் நம்ம உசோப்பு வேற லெவல்ல மாசா பேசுவான். என்னன்னா ஒவ்வொரு மனுஷனுக்குமே அவங்களுக்கான நேரம்னு ஒண்ணு வரும். அந்த டைம் போகும்போது என்னானாலும் சரி ஒரு கை பாத்துடலான்னு அவங்க நின்னு சண்டை போடுவாங்க. அதுக்கான நேரம் தான் இது, இது எனக்கான நேரம்னு சொல்லிட்டு அப்படியே மேல பாப்பான். மூஞ்சு பூரா ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அவன் அடிச்ச அடிக்கி இவன் எப்படி உயிரோட இருக்கான்னு அவங்களால நம்பவே முடியல. அவனுக்கு என்ன கோவம்னா, நம்ம லூஃபி கிங் ஆஃப் the பைரட்டா மாற போறான்னு சொன்ன உடனே கேவலமா கிண்டல் பண்ணி சிரிச்சாங்கல்ல, சோ அந்த கடுப்புல தான் இப்ப எந்திரிச்சு நின்னுட்டு இருக்கான். அவளால சுத்தமா நம்ப முடியல. 4 டன் வெயிட் இருக்க பேட்டை வச்சு மண்டையிலேயே அடிச்சிருக்கான். யாரா இருந்தாலுமே மூளை குழம்பு இருக்கும், இல்ல செத்து போயிருப்பாங்க. எப்படி எந்திரிச்சு நிக்கிறானே தெரியலையே. ஒருவேளை இந்த டைம் ஏதாச்சும் ட்ரிக் பண்ணி ஏமாத்தி இருப்பாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. அவன் அந்த நிலைமையிலுமே லூஃபி இன்னும் சாகல, கண்டிப்பா அவன் கிங் ஆஃப் the பைரட்டா ஒரு நாள் மாறுவான், எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்கு, என் ஃப்ரெண்டை கிண்டல் பண்ணி உங்களை இனி நான் சிரிக்க விடவே மாட்டேன்பா. இந்த பயலுக்கு ஒரு டைம் சொன்னா புத்தி வராது, இன்னும் நாலு போடு போட்டாதான் திருந்துவான்னு மறுபடியும் மிஸ்டர் போரை ரெடியா இருக்க சொல்லிட்டு வேகமா உசோப்போட காலை பிடிக்க போவா. சாப்பரு மறுபடியும் நான் அந்த தப்பு நடக்க விட மாட்டேன், நான் யாரு என்னன்னு இவங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லி அவனோட பாடி ஷேப்பை மாத்திட்டு வேகமா உசோப்பை காப்பாத்த வருவான். ஆனா அதுக்குள்ள அந்த கிறிஸ்துமஸ் பெருச்சாலி உசோப்போட காலை புடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிருவா. இனி அடுத்து மிஸ்டர் போர் அடிக்க போற அடியில இவன் இந்த ஷேப்லயே இருக்க மாட்டானாமா, நீ செத்தாடான்னு சொல்லிட்டே தான் இழுத்துட்டு போவா. உசோப்பால எதுவும் பண்ண முடியல. அதனால சாப்பர்னு கத்துவான். அவனும் கரெக்டா பக்கத்துல வந்துட்டான். ஆனா உசோப் அவனை அவனுக்கு பின்னாடி வர சொல்லுவான். பையன் ஏதோ பிளான் பண்ணிட்டான் போல. அப்படி வேகமா வந்துட்டு இருக்கும்போது அங்க பேட்டை வச்சுக்கிட்டு மிஸ்டர் போர் ரெடியா இருப்பான். இங்க நம்மால என்ன பண்ணுவான், டாகல மாட்டிட்டு அவனோட ஸ்பெஷல் அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். அது மிஸ்டர் போர் முன்னாடி வெடிச்சு அந்த இடமே புகமண்டலம் ஆயிரும். சோ இப்ப அவனுக்கு கண்ணு தெரியாது இல்ல. அந்த டைமுங்கும் போது சாப்பர் என்ன பண்ணிட்டான், அவன் ஷூவை கழட்டி போட்டுட்டு அவன் மட்டும் ஜம்ப் அடிச்சுட்டு சாப்பர் இனி உன் கையில தான் எல்லாம் இருக்குன்னுவான், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் கொம்ப வச்சு அப்படியே முட்டி அவளை தூக்கிடுவான். இப்ப என்னாச்சு, உசோப் இருக்க இடத்துல அந்த கிறிஸ்மஸ் இருக்கா, கிறிஸ்மஸ் இருக்க வேண்டிய இடத்துல சாப்பர் இருக்கான். உசோப் அதோட விடல, ஏன்னா அவ ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லிட்டான்னா மிஸ்டர் போர் ஸ்டாப் பண்ணிடுவான். அதனால உசோப் அவள மாதிரி பேசுறேன்னு மூக்கடைச்சுக்கிட்டு அடிக்க சொல்லி கத்துவானா. நான் தாண்டா நீ அடிக்காதேன்னு சொல்லி வாயை ஓபன் பண்ணுவா. ஆனா அதுக்குள்ள அந்த 4 டன் பேட்டை வச்சு அவ வாயில ஒரே அடி. அவளாதான் அப்படியே பிளைங்ல போவா. மூஞ்செல்லாம் பாக்கணுமே, அப்படியே சப்பி போச்சு. அவ பறக்கிறப்ப தான் மேட்ரே தெரியுது, அப்பான ஆளை அடிச்சிட்டோன்னு. மெயின் பஞ்சாயத்தா இருந்ததே அவதான். அவளையே நம்ம உசோப்பு அட் டைம்ல பிளான் பண்ணி காலி பண்ணிட்டான். அப்படியே பிளைங்ல போய் அங்க கட்டியிருக்க ஒரு உடஞ்ச கட்டடத்து மேல விழுந்து மொத்தமா நொறுங்கிரும். அதுக்கப்புறமும் நம்மால கேப் இல்ல. அதை பார்த்து மிஸ்டர் போர் ஷாக் ஆயிட்டு இருக்க அந்த டைம்ல நம்ம சாப்பரோட கொம்பை யூஸ் பண்ணி குண்டிகோல் மாதிரி அதுல சுத்தியில வச்சு இழுத்து புடிச்சு மிஸ்டர் போருக்கு எய்ம் வச்சு விடுவானா. அது போய் அவன் வயித்துல அடிச்சு அங்கிருந்து அப்படியே திருச்சிருவான். சோ இப்படி எல்லாருமே கண்டமேனிக்கு போய் விழுந்ததுல அத்தனை பேருமே மட்டை சிம்பிளா செஞ்சு விட்டு போயிட்டான்ல நம்ம பையன். இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, அந்த நாய் பயங்கரமா அடி வாங்கி இவங்க பக்கத்துல தான் கிடக்கும். என்ன பண்ணும் தெரியாம வாயில இருந்து ஒரு பாலை வெளியே விட்டுரும். இங்க பாவம் நம்ம உசோப்பு நான் செஞ்சுட்டேன்டான்னு சொல்லி அப்படியே பொத்துன்னு விழுவான். அப்புறம் ஐயோ உசோப்பு உசோப்புன்னு கத்திட்டே போவானா. இங்க அந்த பாம்ல டைம் முடிஞ்சு போய் படால்னு வெடிக்கும். ஆல்ரெடி அவங்க மட்டையே கிடக்குறாங்க. இதுல பாம்பும் சேர்த்து வெடிச்சிருச்சுல்ல, அவ்வளவுதான். இனிமேட்டெல்லாம் அவங்களால எந்திரிக்கவே முடியாது. சோ ரெண்டு பேர் இப்ப காலி. சவுத் ஈஸ்ட் கேட்ல நடந்த சண்டையில இன்னொரு நம்ம உசோப்பும் சாப்பரும் அப்படின்னா இந்த சண்டையில முதல்ல ஜெயிச்சது நம்ம ஆளுங்க தான். சாப்பர் கத்திட்டு இருப்பான், உசோப்பு செத்துறாத, என்ன காப்பாத்த டாக்டர்ஸ் எல்லாம் வருவாங்க, கொஞ்ச நேரம் தாக்குப்பிடின்னு. அப்படியே ஊருக்குள்ள காட்டுறாங்க. ராயல் ஆர்மிக்கும் ரெபல் ஆர்மிக்கும் சண்டை கண்டமேனிக்கு போயிட்டு இருக்கு. இவனு கடைசி செகண்ட் வரைக்கும் சண்டையை விடுற மாதிரி இல்ல. ஓசாலாம் உள்ள புந்து கண்டமேனிக்கு சண்டை போடுவான். அவனாலேயும் முடியல, என்ன கண்ணை வச்சு சுட்டுருக்கானுங்கல்ல, அந்த புல்லட் இன்னும் அவனுக்குள்ள இருக்கு. இருந்தாலுமே கஷ்டப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்கான். அவனை பொறுத்த வரைக்கும் இது பேட்டில் ஃபீல்டு, இந்த மாதிரி இடத்துல அடிபடுறது சகஜம், அதையெல்லாம் ரீசனா காமிச்சு விட்டுறக்கூடாது, எப்படியாச்சும் ஜெயிக்கணும்பா. இப்ப அவனுக்கு தேவை ஒரு குதிரையாமா. ஏன்னா அதை எடுத்துட்டு டவுனோட சென்டருக்கு போயிட்டாங்கன்னா அங்க இருந்து நார்த் பிளாக்ல தான் பேலஸ் இருக்கு. அங்க போயிடலாம். அங்க போய் என்னடா பண்ண போறேன்னு கேட்டா கிங் கோப்ராவை சரண்டராக சொல்ல போறானாமா. ஆனா பஞ்சாயத்தே அங்கதான். நார்த் பிளாக்ல தான் ஃபுல் ராயல் ஆர்மியும் இருக்காங்க. மெயினா அந்த சக்காவும் பெல்லும் கொஞ்சம் எசக புசகா போனான்னா போதும், ஒரே செகண்ட்ல இவனை காலி பண்ணிடுவாங்க. இன்னும் இவங்க யாருமே ஒன்னா சேர்ந்து சண்டை போட முடியாமா. சோ இன்னும் மத்த டவுன்ல இருக்க கூட்டம் எல்லாம் இங்க வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்பா. ஆல்ரெடி லேட்டு, இன்னும் லேட் பண்ணா இங்க இருக்கவங்க எல்லாத்தையுமே ராயல் ஆர்மி காலி பண்ணிடுவானுங்க. அதனால வெயிட் பண்ணலாம் டைம் இல்ல, எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு குடு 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 குடுன்னு ஓட ஆரம்பிச்சிருவான். அப்படியே கட் பண்ணி நம்ம விவிய காட்டுறாங்க. கண்ட மேனிக்கு அங்க அங்கன்னு பீரங்கி குண்டு வெடிச்சிட்டு இருக்கு. அந்த குண்டுக்கு நடுவுல இவ ஓடி வந்துட்டு இருக்கா. ஆப்போசிட்ல பார்த்தா ராயல் ஆர்மி. அந்த எருமைகளுக்கு இவ தான் பிரின்சஸ் விவின்னு தெரியல. நீ என்ன அந்த ரெபல் ஆர்மி ஆளா? இங்க எல்லாம் நீ வரக்கூடாது, இது பேலஸ் இருக்க ஏரியா, இன் கேஸ் இந்த சண்டைக்கு நீ வரலன்னா இந்த டவுனை விட்டே ஓடிரு, இல்லன்னா உனக்கு சங்கு தான் பாங்க. அப்படியே பொறுமையா நடந்து வந்துகிட்டே இருப்பான். ஏமா கண்ணு, இது ஒண்ணும் பிளே கிரவுண்ட் இல்ல, ஏர்டெல் ஃபீல்டு, ரத்த பூமி, ரத்தம் தெரிச்சுக்கிட்டு இருக்கு. உள்ள வந்து மண்டை விட்டு மண்டைய சதறதங்காக்காதன்னு வாயில வந்தெல்லாம் பேசிட்டு இருப்பானுங்க. அவ ஒரு வார்த்தை கூட பேசாம நேரா பக்கத்துல வருவா. அதுக்கப்புறம் தான் அந்த குருட்டு கபோதிகளுக்கு தெரியுது இது பிரின்சஸ் விவின்னு. அதுவும் கன்ஃபார்மாலாம் இல்ல, வீட்டுல தான் கேட்பானுங்க. ஏய் நன்னாரி பயலுகளா, எங்க அப்பா எங்கடா, எங்க அப்பா எங்கன்னு கேப்பா. அது தெரியாம தாமா நாங்களே சண்டை போட்டுட்டு இருக்கோம் பானுங்க. அப்படின்னா இனி சக்கா கிட்ட கூட்டு போங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு பயங்கரமா மூச்சடைக்க கத்துறதோட மிஸ்டர் டூவையும் சஞ்சியையும் காட்டுறாங்க. கொக்கா மக்கா ரெண்டு பேருமே வேற லெவல் சண்டை. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா ரெண்டு பேருமே காலை வச்சு பயங்கரமா வித்த காட்டுறவனுங்க. அவனுக்குள்ள சண்டை வந்தா எப்படி இருக்கும்? மாத்தி மாத்தி ரொம்ப நேரத்துக்கு சண்டை போட்டால ரெண்டு பேர்த்துக்குமே ஈக்குவலான அடி. ஒரு கட்டத்துல போது ரெண்டு பேருமே ஈக்குவலா மூஞ்சி மூஞ்சா மீச்சுக்குவானுங்க. மிதிச்ச மிதியில திருச்சடிச்சு போய் விழுவாங்க. மிஸ்டர் த்ரீயால நம்பவே முடியல, அவனோட பேலட் கென்போ ஸ்டைலுக்கு ஈக்குவலா ஒருத்தன் நின்னு சண்டை போட முடியுமான்னு. ஒழுங்கா என் வழியை விட்டு போயிரு, இல்லைன்னா உன்னை பொளந்துருவேன்னு கத்துவானா. சஞ்சி தெளிவா சொல்லிடுவான், கொய்யால நான் தான் முன்னாடியே உன்கிட்ட சொன்னல, நீ அவங்கள போய் அட்டாக் பண்ணுனா என்ன தோக்கடிச்சுட்டான்டா போகணும், முடிஞ்சா பண்ணுடாமா. மாங்கு மாங்குன்னு நம்ம சஞ்சி வேற லெவல்ல சண்டை போடுறான். ஆனா அத லக்குல சண்டை போடுறதா சொல்லுவான். இதே லக்கு உனக்கு கடைசி வரைக்கும் ஹெல்ப் பண்ணாது ராஜா, இது வரைக்கும் உன்ன மாதிரி ஆளுகள்லாம் என்ன மாதிரி கென்போ டான்சர்ஸ தோக்கடிச்சதே இல்ல, நீ சாகதான் போறேன்னு சொல்லி கையை வச்சு பயங்கரமா அட்டாக் பண்ணுவான். சஞ்சய் எல்லா அட்டாக்லயுமே அசால்ட்டா எஸ்கேப் ஆவான். அதுக்கப்புறம் காலை யூஸ் பண்ணி டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, காலு ஸ்ட்ரைட்டா இருந்துச்சு. ஆனா இப்போ கால் நிக்க மாட்டேங்குது. இருந்தாலும் அது எல்லாத்தையுமே பயங்கரமா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஜெனரேட் ஸ்வான் டான்ஸ் செட்டல் அட்டாக்னு சொல்லிட்டு எத்தடான்னு சொல்லி மறுபடியும் மாங்கு மாங்குன்னு அட்டாக் பண்ணுவான். அவனை தொட கூட முடியல. சஞ்சய் தெளிவா சொல்லிடுவான், நீ என்னதான் முக்கு முக்குன்னு முக்குனாலும் இங்கேயே இந்த இடத்துலயே உன்னை நான் காலி பண்ணிடுவேன், அதனால கவலையே படாதன்னு நம்மால அவன் காலை வச்சு பயங்கரமா வித்த காட்டுவான். அவன் பண்ற அட்டாக்லயே இந்த மிஸ்டர் டூ கேஷுவலா எஸ்கேப் ஆயிருவான். கடைசியில போது ரெண்டு பேருமே காலை வச்சு ஒரே மாதிரி அடிச்சுக்குவானுங்க. ரெண்டு பேரும் டயர்டான மாதிரியே இல்ல, திருப்பி திருப்பி அடிச்சுட்டே இருப்பானுங்களா. அதுக்கப்புறம் மறுபடியும் காலை ரிவர்ஸ்ல எடுத்து அடுத்த அட்டாக்கோட பேரெல்லாம் சொல்லி மறுபடியும் அதே மாதிரி அடிச்சுக்குவானுங்க. ரெண்டு பேர்த்தோட ஃபோர்ஸும் ஒரே மாதிரி இருக்கு. அவனு அடிச்ச வேகத்துல அவனுங்களே அப்படியே சுத்திக்கிட்டு போய் பில்டிங்ல இடிச்சு விழுவானுங்க. இது வரைக்கும் சஞ்சியோட இந்த அட்டாக்கை யாருமே பிளாக் பண்ணதில்ல. ஆனா மிஸ்டர் டூ பண்ணிட்டான். அவனுக்கும் அதே மாதிரி தான். அவன் பண்ண அட்டாக்கி இது வரைக்கும் யாரும் தடுத்ததே இல்ல. ஒரு குக்கு பண்ணிட்டானேன்னு கான்ல இருப்பான். செம காண்டாயி இந்த டைம் நான் உன்னை விட மாட்டேன், அச்சி செய்ய போறேன்மா, என்கிட்ட கூட நானே நல்லா டேஸ்டா பண்ணி கொடுப்பேன். டே குக்கு, இது வரைக்கும் என்னோட எபிலிட்டியை நீ பார்க்கவே இல்ல, பார்த்த ஆயிரவ பக்கு, இது வரைக்கும் நீ என்னோட மெமரி கெப்பாசிட்டியை பார்த்தது இல்ல, எனிமேட்டு காமிக்கிறேன், இதை நீ பாத்தீன்னா கண்டிப்பா சிரிச்சு சிரிச்சே கொலாப்ஸ் ஆயிருவ. உலகத்திலேயே இத்து போன மண்டை, செத்து போன கண்ணு, ஊசி போன மூக்கு, நாரி போன நாக்கு, பாக்குறியா என் மூஞ்ச காப்பி காப்பி மாண்டேஜ்னு ஆடிட்டு இருப்பான். என்ன ஏதாச்சும் பெருசா பண்ண போறானான்னு சஞ்சியே ஒரு செகண்ட் ஷாக் ஆவான். கடைசியில என்ன பண்ணிருப்பான்னு பார்த்தா உசோப்போட மூஞ்ச மாத்தி காட்டுவான். அம்மாலு குரு குரு குருன்னு பார்த்துட்டு அவன் மூஞ்ச விட 90% ஓ மூஞ்சி மாதிரிதான்டா இருக்குமானா, அவ்வளவு கேவலமாவாடா இருக்குன்னு கண்ணாடியை பார்த்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருப்பானா. தம்பி இந்த டைம் நீ கேப் விட்ட இந்த வாங்கிக்கன்னு சொல்லி மூஞ்சோட ஒரே அடி. இந்த மாதிரி கிறுக்குத்தனமா விளையாண்டுட்டு இருக்காம நேரா சண்டைக்கு வாடாமா. உடனே அவன் கத்துவான், ஏன்டா உன் ஃப்ரெண்டோட மூஞ்சியே அடிக்கிறியே, எனக்கு இதயம் இருக்கா, நீ ஒரு டெவில்ரா அப்படி இப்படின்னு. உன்ன மாதிரி லூசு பையகிட்ட இந்த மாதிரி லூசுத்தனமா விளையாடலாம் என்கிட்ட நேரம் இல்ல, இன்னையோட உன் கதையை முடிச்சிடுறேன்மா. எது விளையாண்டுட்டு இருக்கனா, இப்ப பாரு என்னோட பவரை, ஃப்ரெண்ட்ஷிப்பை விட இந்த உலகத்துல என்னடா பெருசு இருக்கு, அதுதான் முக்கியம் அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசுவான். ஆனா சஞ்சி அன்புதான் முக்கியம், இந்த உலகத்துல அன்புதான் பெருசுங்கிற மாதிரி சொல்லுவானா. அப்படியான்னு சொல்லி மறுபடியும் உசோப்போட மூஞ்ச வந்து நீட்டுவான். மூஞ்சிலேயே ஒரு மிதி, ஏண்டா உன் ஃப்ரெண்டோட மூஞ்சையே இப்படி ரத்தம் வர்ற அளவுக்கு மிதிக்கிறியே, நீ எல்லாம் ஒரு நல்ல ஃப்ரெண்டா, உருப்புடுவியா விளங்குவியான்னு 80ஸ்ல இருக்க கிளவி மாதிரியே புலம்பி தள்ளுவான். டே முட்டா பயல, நீ மூஞ்ச எப்படி மாத்தினாலும் நீ நீதான்டா, அதனால நான் துவ துவன்னு உன்னைய துவைக்காம விட மாட்டேன், நீ வெறும் ஒரு இமேஜை ரிஃப்ளெக்ட் பண்ணி காட்டுறவன் மட்டும்தான், ஆனா நான் இதயத்தை பாக்குறவன்டா அப்படி இப்படின்னு அவனும் பயங்கரமா பேசுவானா. உடனே மிஸ்டர் டூவே அப்படியே ஷாக் ஆகி பேக் அடிச்சிருவான். என்ன இவன் இவ்வளவு தெளிவா இருக்கான், பரவாயில்ல இந்த லுக்கு தான் ஒர்க் அவுட் ஆகல, இன்னொரு லுக்குக்கு மாறுறேன், அது செட் ஆகுதான்னு பாப்போன்னு டப்புன்னு நமியோட ஃபேஸுக்கு மாறிடுவான். அட நமியத்தான் நம்ம சஞ்சிக்கு ரொம்பவும் பிடிக்குமே, அதனால வாயை பழுதுட்டு நிப்பான். என்ன சத்தம்னு சொல்லி நார்மல் ஃபேஸ்ல திரும்பி பாப்பான். உடனே சஞ்சி மூஞ்சி டெரர் ஆயிரும். நமி மூஞ்சிக்கு மாறினா அப்படியே பைய பொங்கி வலியுவான். ஓ இவ்வளவுதான் நீயா, செத்தடா முட்டா பயலன்னு நமியோட ஃபேஸுக்கு மூஞ்ச மாத்திடுவான். இங்க விவி நேரா பேலஸ்க்கு போனால அவளை பார்த்தோன்னே யாராலையுமே நம்ப முடியல, பிரின்சஸ் இங்க வந்திருக்காங்களான்னு. சரி என்ன மேட்டர் என்னன்னு விசாரிச்ச உடனே அவன் நடந்த எல்லா மேட்டரையும் சொல்லுவா. உடனே சக்காக்கெல்லாம் பயங்கர ஷாக்கா இருக்கும். இப்ப மட்டும் இவங்க விடாம சண்டை போட்டாங்கன்னா இந்த மொத்த லேண்டுமே அழிஞ்சு போயிரும். சொல்ல போனா இந்த அலபாஸ்டாங்கிற கிங்டமே இனி இருக்காது. அதுல எவ்வளவு நல்லவங்க இருக்காங்க, இன்னும் அவங்க சிட்டியை கிங்க காப்பாத்துவாருன்னு நம்பிக்கையோட காத்துட்டு இருக்காங்க. வரும்போது எத்தனை பேர்த்த பார்த்தா, அதனால இவங்க போடுற சண்டையை எப்படியாவது நிறுத்தியே ஆகணும். எப்படி இவங்க அடிச்சுக்கிறதுனால மாத்தி மாத்தி இவங்க கண்ட்ரி மக்கள் தான் காயப்படுறாங்களே தவிர எனிமீஸ் யாருக்கும் எதுவும் ஆகல. அவங்க என்னதான் ரெபல் ஆர்மியாவே இருந்தாலும் இவங்க கண்ட்ரியை சேர்ந்தவங்க தான். இப்போதைக்கு இந்த போரை தடுத்து நிறுத்தினாலே போதும், எல்லா பஞ்சாயத்தும் ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாப் ஆயிரும். இப்போதைக்கு அவ என்ன ரெக்வஸ்ட் பண்ணுவானா, அங்க சண்டை போட்டுட்டு இருக்க எல்லாத்தையுமே கொஞ்சம் செகண்ட்ஸுக்கு மட்டும் இவளை பார்க்க வச்சா போதும், இந்த சண்டையை நான் எப்படியாச்சும் ஸ்டாப் பண்ணிடுவேன், என்ன நம்பி இதை பண்ணுங்க, மக்களை காப்பாத்துறதுக்கு இதை நம்ம பண்ணியே ஆகணும்னு இந்த பேலஸ அழிக்க சொல்லுவா. உடனே சக்கா அப்படியே மிரண்டுருவான். அவ மட்டும் இல்ல எல்லாருமே பதறுவாங்க. ஏன்னா இந்த பேலஸ் 4000 வருஷமா இங்க இருக்கு, அதுவும் வரலாற்றிலேயே மிக சிறந்த பேலஸ் இது. அதை போய் இப்படி அழிக்க சொல்றீங்களே, இந்த முட்டாள்தனமான ஐடியா வேண்டாம், வேற ஏதாச்சும் சொல்லுங்க வாங்க. சக்காக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அப்படியே ஒரு செகண்ட் உறைஞ்சு போய் நிப்பான். இப்போதைக்கு இந்த இடத்துல கிங்கும் இல்ல, அதனால இவ இஷ்டத்துக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, எதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுவோங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா விவி அவளோட முடிவுல கான்பிடண்டா இருப்பா. இப்ப என்னன்னா இவங்க கண்ட்ரியே மொத்தமா அழியிற நிலைமையில இருக்கு. அப்பதான் இதுக்கு முன்னாடி கிங் கோப்ரா சொன்னதை அவன் யோசிச்சு பார்ப்பான். என்னன்னா இவங்களுக்கு அந்த கொக்கடைல் பையா தான் மெயின் வில்லன்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே கிளம்பி போய் அவனை அட்டாக் பண்ணலாங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஏன்னா ரெயின் பேஸ்ல போய் அவனை காலி பண்ணாலே எல்லா பஞ்சாயத்தும் ஓவராச்சே, அங்கதான் ஒரு பிரச்சனையே. இப்ப அவங்கள போய் ராயல் ஆர்மி அட்டாக் பண்ணாங்கன்னா ரெபல் ஆர்மிங்கிற நெருப்புல ஃபியூயலை ஊத்தி விட்ட மாதிரி அவனு என்ன பண்ணுவானுங்க, நேரா பேலஸ் வந்து கைப்பற்றிடுவானுங்க. அப்ப என்ன பண்றதுன்னு கேட்டா ராஜா அதுக்கு கூட கூலா பண்ணிக்கிட்டும் தாராளமா பண்ணட்டும், என்ன நடந்தாலுமே நாடு அழியாம இருக்கும்ல. இவங்களோட மெயின் பஞ்சாயத்தே அந்த கொக்கோடைல் தான். அவனை காலி பண்ணிட்டாலே போதும், இந்த கண்ட்ரி ஆட்டோமேட்டிக்கா மேல வளர்ந்து வந்துரும். இது கேஸ்டலுக்கான சண்டை இல்ல, கண்ட்ரியில இருக்க மக்களை காப்பாற்ற வேண்டிய பேட்டில். நமக்கு மக்கள் தான் முக்கியம்னு கண்ணுல வெறியோட சொல்லியிருப்பாரு. அந்த ஒரு நல்ல எண்ணத்தை விவியோட கண்ணுல சக்கா பாப்பான். உடனே அப்படியே ஸ்டன் ஆகி அங்கேயே மண்டி போட்டு நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன்னு சும்மா கெத்தா சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.